கோவை சின்னியம்பாளையம் பகுதியில் பயங்கர விபத்து. அடுத்தடுத்து வாகனங்கள் மீது மோதிய ஆம்னி பேருந்தால் பரபரப்பு. பலரும் படுகாயமடைந்து அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கோவை அடுத்த சின்னியம்பாளையம் பகுதியில் இன்று மாலை வேகமாக வந்த ஆம்னி பேருந்து தொடர்ந்து நான்கைந்து இருசக்கர வாகனங்களின் மீது மோதிவிட்டு அதன் பிறகும் கட்டுப்படுத்த முடியாத காரணத்தினால் கார் மற்றும் லாரி மீதும் மோதியுள்ளது. இதனால் காரில் மற்றும் இருசக்கர வாகனங்களில் பயணம் செய்த பலரும் படுகாயம் அடைந்துள்ளனர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவி வருகிறது. தற்சமயம் அந்த பகுதியில் உள்ள சமூக ஆர்வலர்களும் இளைஞர்களும் இணைந்து போக்குவரத்து சீர் செய்து வருகின்றனர். அந்த காட்சிகளை நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். சம்பவ இடத்திற்கு காவல்துறையினர் விரைந்து வந்து.